எல்லா மடாதிபதிக்கும் அரசியல் ஆசை தான் பெருசாக இருக்குது. அரசியல் ஆசையும் அந்த சொத்தை பாதுகாத்துக்க வேணும், அது ரெண்டு தான் அவங்களுடைய குறிக்கோளாக இருக்குது. அதில் வந்து முதலிடத்தில் இருக்கிறவர் இவர். இவருடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து சிறுபான்மையினருக்கு எதிரானது, ஜாதி கலவரத்தை தூண்டக்கூடியது, மத கலவரத்தை தூண்டக்கூடியது. இந்த செயல்களில் தான் madurai adheenam ஈடுபட்டுக்கிட்டு இருக்கார். இதை வந்து சாதாரண மக்கள்லேருந்து ஒரு நல்ல ஒரு பிரபலமான நிலையில் உள்ளவர்களெல்லாம் அதை கண்டிக்கணும். இந்த மாதிரியெல்லாம் பேசாத, இல்லையா அவர் அந்த இடத்த விட்டு தூக்கி நிற்பார், அந்த ஒரு இடத்த அந்த இடத்த விட்டு தூக்கணும்னு ம இந்து மக்கள் கட்சிக்காரர்கள் சொல்கிறார்கள்னா அது அவர்களுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அது நமக்காக சொல்கிறது, சிறுபான்மையினருக்காக சொல்கிறது அல்ல. அது அது வேற, அந்த நிலை வேற.
ம்.
அவர்கள் அது அதாவது உள்நாட்டு விஷயம், அது அவங்களுடைய உள்நாட்டு விஷயம்.
ம்.
அவர்கள் வந்து இந்த தமிழகத்தினுடைய பொது அமைதிக்காக பேசுகிற பேச்சு அல்ல அது. ஆனால் இவர் பொது அமைதிக்கே குந்தகம் விளைவிக்கும் வகையில் பேசுறதுனால இவரை அந்த இடத்துல இருந்து வெளியேற்றுறது தான் நல்லது.